ஏன்னா சிம்பு வச்சு படம் பண்றதே பெரிய மேட்ரு சிம்போ டைரக்டரா போட்டு நான் படம் எடுத்தேன் திருப்பி பிரதேசக்கு இதுக்கு எனக்கு தெரிஞ்ச எந்த வித சம்பந்தம் இல்ல கேக்குறதுக்கு மே மாசம் அவர் கூப்பிட்டு டேட் கொடுக்குறேன்னு சொன்னாரு அக்டோபர் நவம்பர் டிசம்பர் டேட் கொடுக்குறேன்னு சொன்னாரு இவங்களால பணம் ரெடி பண்ண முடியும் திருப்பி திருப்பி இவ்வளவு பெரிய ஒரு நாயகன் ஒரு கமல் சாரை வந்து இவ்வளவு தூரம் மாத்தி மாத்தி எல்லாரும் வச்சு செய்யறது ரொம்ப ஒரு மதுரை அன்பு செல்லி எனக்கு இத்தனை பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில கொதிச்சுலிந்து ஒரு கமல் சாருக்கு யாரும் பேசலங்க எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு இப்ப நானும் வல்லவன் படம் எடுத்தேன் உண்மையா ரைட்ஸ் இருந்தா நான் தான் கேட்கணும் சிம்புட்ட வாழ்த்த வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ப்ரெஸ் மீடியா மற்றும் ஃபோட்டோகிராஃபர் மற்றும் மேடை அமைந்திருக்கும் என் இனிய நண்பர் அனைவருக்கும் என்னோட காலை வணக்கம் போகும் இடம் வெகு தூரம் இல்லை என்ற டைட்டில் ரொம்ப கேச்சிங்காக இருக்குது இந்த படத்தோடு எனக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா அவர் மைக்கிள் எங்கிட்ட தான் வந்து இந்த ஒரு கல்கின்னு ஒருத்தர் நம்ம குரங்கு பொம்மையில் கூட நடித்தார் அவர் வந்து எங்கிட்ட ஏதாவது நல்ல ஸ்கிரிப்ட் கேட்டால் சொல்லு அப்படின்னு சொன்னேன் எங்கிட்ட வந்து ஸ்கிரிப்ட் சொன்னார் உண்மையிலே இந்த கதையை வந்து நான் மைக்கில் சொன்னதோட ஜாஸ்தி நான் இன்ட்ரஸ்டியில் சொல்லியிருக்கேன் அத்தனை பேர்கிட்ட நான் இந்த கதையை சொல்லியிருக்கேன் ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு ஸ்கிரிப்டு நான் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு நினச்சேன் சந்தப்பாக சொல்ல சரியாக வரல ஒரு பண்ணுறேன் இது கருணாவுக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொன்னேன் இப்படி ஒரு கதை கேட்டேன் ரொம்ப எக்ஸ்டரியாக இருக்குன்னு ஒன்று ஆனால் நீங்கள் அவ்வளோ ஈஸியாக சொல்ல மாட்டீங்களா கொஞ்சம் அனுப்புக்குன்னு உடனே நம்ம மைக்கில் அனுப்பிச்சி விட்டேன் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கருணா உடனே சிவகங்கைக்கு அனுப்பிச்சு நைட்டு கதையை கேட்டு நைட்டே கருணா ஃபோன் பண்ணி சூப்பர் என்ன அப்படின்னாரு நிச்சயமாக அந்த கதை வந்து கர்ணாசுக்கும் விமலுக்கும் இல்லை டைரக்டருக்கும் டெக்னீஷியனும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த படம் வந்து ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுக்குறங்கள் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை ஏன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே முடியாது நான் தான் பேரன்பு படம் எடுக்கும் வரோட்டெல்லாம் கதையை சொல்லுவேன் இந்த படத்தும் வர பொருட்டெல்லாம் கதை சொல்லிக்க ஆனால் கிளைமேக்ஸ் யாருக்கும் சொன்னதில்லை நீ கிளை என் நண்பர் அத்தனை பேருக்கும் சப்ஜெக்ட் சொல்லியிருக்கேன் கிளைமேக்ஸ் சொன்னதில்லை இந்த படத்தோட ஹைலைட்டே இந்த கிளைமேக்ஸ் தான் நிச்சயமாக யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு விதத்தில் ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும் நிச்சயம் அந்த படம் ஒரு பெரிய லெவலில் வெற்றியாகுங்கிறது எந்த வித டவுட்டும் கிடையாது நிச்சயம் அந்த ப்ரொடியூசருக்கு ஒரு நல்ல ஒரு படமாக எடுத்து மைக்கிள் மாதிரி நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கிறத மனசில் வாழ்த்துக்கிறேன் அப்புறம் நான் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரியில் பெரிய பிரச்சனையாக போய் கறது ஒன்று உத்தமவில்லன் பஞ்சாயத்து இன்னொன்று வந்து மைக்கிள் ராயப்பன் ஏன்னா இது ரெண்டுமே ரெண்டு ஹீரோவும் வச்சு நான் படம் பண்ணியிருக்கேன் சிம்பு வச்சு வல்லவன் படம் பண்ணேன் ஏன்னா சிம்போ வச்சு படம் பண்ணுறதே பெரிய மேட்ரு சிம்போ டேரக்டராக போட்டு நான் படம் எடுத்தேன் அப்போ எனக்கு பேசுறதுக்கான ரைட்ஸ் நிறைய இருக்குது கமல் சாரை வச்சு உத்தமன் வில்லன் படம் எடுத்தாங்க இவங்க திருப்பதி பிரதேசு அந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னா அந்த டைம் நான் தான் செக்ரட்டரியான ஆன கவுன்சிலில் அந்த டைம் வந்து நடந்து என்னங்கிறது வந்து என்னவோ இருக்கட்டு ஆனா அந்த அன்னைக்கு பிரச்சனையில் வந்து கமல்சர் வந்து லெட்டர் கையெழுத்து போட்டு கொடுத்தாருங்கிறது உண்மை ஆனா அதுக்கப்புறம் வந்து அந்த லெட்டரை வந்து அதுக்கு அடுத்த ஒரு அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு மெயின் ஃபண்டிங் பண்ணது வந்து இவங்க ஒரு பைசா கூட போடல மெயின் ஃபண்டிங் பண்ணது வந்து ஈராஸ் ஃபண்டிங் கொடுத்தாங்க அந்த ஃபண்டிங்கை செட்டில் பண்ணது ஞானவல் ராஜா அதனால அதுக்கு நாளே ஞானவல் ராஜாவுக்கு டோட்டலா அந்த லெட்டரோட காப்பிரைட் வந்து ராஜாவுக்கு சரண்டர் பண்ணிட்டாங்க இதனால திருப்பூர் பிரதேச எனக்கு தெரிஞ்ச எந்த வித சம்மந்தமும் இல்லை கேட்குறதுக்கு அப்படியே கேட்கணும்னா இந்த ரைட்ஸ் வந்து கேட்கணும்னா ஒரு ஞானவல் ராஜா தான் கேட்டவனும் ஞானவல் கமல் சாருக்கு சப்போர்ட் தான் அப்படின்னு சொன்னாரு ஒரு மதுரை எனக்கு இத்தனை பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில் கொதிச்சு என்ட்ரி கொடுத்த மாதிரி ஒரு இவ்வளவு பெரிய ஒரு கலைஞன் ஒரு கமல் சாருக்கு யாரும் பேசலைங்கன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கு நான் வந்து கமல் சார் இப்போ டேட் கேட்குறக்கோ இதுக்கோ ஜல்ரா சொல்ல ஏன்னா ஒண்ணுக்கு மூணு படம் கமல் சார் வச்சு ப்ரொடியூஸ் பண்ணிருக்கேன் இவங்க எல்லாம் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க தானு வந்து ஒரு படம் தான் எடுத்திருக்காரு இவர் திருப்பதி பிரதேசம் ஒரு படம் தான் எடுத்திருக்காங்க நான் மூணு படம் எடுத்திருக்கேன் அவரோட ஓன் ப்ரொடக்ஷன் வந்து ரெண்டு படம் கோ அவர் ஒர்க் அது போக பத்தொன்பது படம் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கேன் ராஜ்கமலில் அப்போ எனக்கு தெரியும் கமல் சாரை பற்றி டெஃபினட்டாக எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மே மாதம் அவர் கூப்பிட்டு டேட் கொடுக்குறேன்னு சொன்னார் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் டேட் கொடுக்குறேன்னு சொன்னார் இவங்களா பணம் ரெடி பண்ண முடியல இதான் உண்மை அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் இவங்க தான் ஃபோன் பண்ணி ஏன்னா இதுக்கு வேணால் அருள்பதியும் திருப்பூர் சுமணத்துக்கும் தெரியும் அவங்கள கேட்டால் தெரியும் அதுக்கப்புறம் இவங்க தான் பணம் ரெடி பண்ண முடில நீங்கள் டேட்டு வேறு யாருக்கா கொடுத்துருங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும் இவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அன்னைக்கே முடிஞ்சு போச்சு இப்ப திருப்பி திருப்பி இவ்வளவு பெரிய ஒரு நாயகன் ஒரு கமல் சாரை வந்து இவ்வளவு தூரம் மாத்தி மாத்தி எல்லாரும் வச்சு செய்யறது ரொம்ப சங்கடமா இருக்கு ஒரு சினிமா ரசிகனா நான் வந்து இப்ப நானும் வல்லவன் படம் எடுத்தேன் உண்மையா ரைட்ஸ் இருந்தா நான் தான் கேட்கணும் சிம்புட்ட நான் இன்னைக்கு வரைக்கும் கேட்டது இல்லையே ஏன்னா சிம்பு டைரக்டரா வச்சு படம் எடுத்திருக்கேன் நான் இன்னைக்கு வரைக்கும் சிம்புட்ட படம் பண்ணி பண்ணிக்கூடும் கேட்டதில்லை ஏன் கமல் சார்ட்டும் கேட்டதில்லை என்ன என் பொசிஷன் தெரிய எல்லாருக்கும் நான் இது வரைக்கும் யாருக்கும் நூறுரூவா கடன் கிடையாது இண்டஸ்ட்ரியில் நெஞ்ச நிமித்தம் தான் தெரியுறேன் யாருக்கும் நூறுரூவா பேலன்ஸ் கிடையாது எந்த டெக்னீஷுக்கும் பேலன்ஸ் கிடையாது எல்லோரும் அது பேசுகிறதுக்கு தகுதி இருந்தால் இதெல்லாம் இருந்து பேசுனா இல்லை ஒரு அர்த்தம் இருக்குது அப்போ இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ தூரம் பேலன்ஸ் வச்சிருக்கவங்க பேசுனா எல்லாருக்கும் செட்டில் பண்ணிட்டு பேசுங்க அதை இதுதான் என்னோடய தாய்மான கருத்து நன்றி வணக்கம்